அந்நியரை உபசரிக்க நாடுங்கள் என்றும் உங்களுக்குள்ளும் மற்ற யாவருக்குள்ளும் எப்பொழுதும் நன்மை செய்ய நாடுங்கள் என்றும் நமக்கு போதிக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். உபசரிப்பில் மகிழ்ச்சி கொள்வோம். தனிமையான தியான வாழ்வில் எனது துறவை ஆரம்பித்த நான் என்னையும் அறியாமல் பிறர் பணியில் மூழ்கியிருக்க கண்டு வியப்படைந்தேன். தினமும் இரவு உணவு உண்ணும் சமயத்தில் விருந்தினர் வருகின்றனர், தங்க இடம் கேட்கின்றனர். காலை உணவு நேரத்திலும் விருந்தினர். இதற்கு முடிவே இல்லையா? சில நாட்களில் இரவிலும் பத்து பதினோரு விருந்தினர் வந்து கூடிவிடுகின்றனர். தினமும் அறுபது முதல் நூறு வரை என்னை பார்க்க மக்கள் வருகின்றனர். எனது இல்லத்திற்கு காலை ஐந்து மணி முதல் எட்டு மணி வரை, மாலை நான்கு மணி முதல் எட்டு மணி வரை மக்கள் வந்து செல்வதால் அது ஒரு தேன்கூடு போல தோற்றமளிக்கிறது. இது சார்லஸ் டி ஃபூக்கோவின் எண்ண ஓட்டங்கள் மற்றும் அவரின் வார்த்தைகள். யார் இவர்? பிரான்ஸ் நாட்டில் செல்வ செழிப்புள்ள குடும்பத்தில் பிறந்த ஃபூக்கோ கிறிஸ்துவின் பணிக்காக தன்னை அர்ப்பணித்து துறவியானார். புனித பூமிக்கு திருப்பயணம் மேற்கொண்ட இவர் இயேசுவை போல் வாழ ஆசை கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு தன் மிஷினரி பயணத்தை அல்ஜீரியாவை தரிசன பூமியாக கொண்டு அங்கு புறப்பட ஆரம்பித்தார். துவாரக் மக்களின் நலனுக்காக ஆலயம் ஒன்றினை அமைத்து அதன் உச்சியில் ஒரு சிலுவையை நாட்டினார். இதுவே அந்நாட்டின் முதல் திருச்சபை. நாடோடியாக வாழ்ந்த துவாரக் மக்களுக்கு அவர்கள் மொழியிலேயே நற்செய்தியை கூறி மக்களின் வாழ்வை நிலைப்படுத்தினார். துறவு மடத்தையும் ஆரம்பித்தார். தியான புத்தகங்கள் எழுத ஆரம்பித்தார். ஏழைகளின் துணிகளையும் சலவை செய்து கொடு, அவர்கள் தங்கியிருக்கும் இடத்தை சுத்தம் செய், கூடுமானவரை இவற்றையெல்லாம் நீயே செய், பொது கழிவறைகளையும் நீயே கழுவு, பணி செய்யவே வந்தேன் என்று இயேசுவை பின்பற்றி நீ ஒரு பணியாளனாகவே இரு என்று கூறிய சார்லஸ் டி ஃபூக்கோ தன் வாழ்நாளெல்லாம் பணியாளனாகவே வாழ்ந்து மேற்கூறிய காரியங்களை செய்து இயேசுவின் சிறிய சகோதரர்கள் என்ற அமைப்பை உலகிற்கு தந்து உன்னதரிடம் சென்றார்.
அன்பரே, பிறருக்கு பணி செய்வதில் நம் செயல்பாடுகள் எப்படி உள்ளது என்பதை ஆராய்ந்து பார்ப்போம். இயேசுவின் துன்பத்தில் பங்கு கொண்டால்தான் அவரது இன்பத்தில் பங்கு கொள்ள முடியும். இது சார்லஸ் டி பூகோவின் செம்மையான வார்த்தைகள். ஆண்டவரே, பிறரை உபசரிப்பதில் மகிழ்ச்சி காண எனக்கு உதவி செய்யும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.